வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
நார பையன் வந்ததுல இருந்து 1000 வாட்டி வணக்கம் வணக்கம் தான் சொல்லிட்டு இருக்கான். ஒன்னுத்தையும் தர மாட்டுக்கானே.
அடடே, யார் இது? நம்ம ஊருக்குள்ள புதுசாக ஒரு பார்ட்டி கவுன் போட்டு வர அழகா இருக்கு. நமக்கு ஏற்ற ஜோடி இவதானோ? முழுசா பார்க்கலான்னு பார்த்தா நெட்டவல்லி அக்கா வர மறைச்சிட்டு இருக்காவோ. இம்மா, என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து எல்லாரும் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம்.
தலைவரே, வந்ததுலேருந்து வணக்கம் மட்டும் தான் சொல்லுதீரு, வேற ஏதாவது பேசும்.
அதாவது மக்களே எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியை முன்னிட்டு நம்ம ஊர் சார்பாக ஊர் செலவுல பெண்களுக்கெல்லாம் மஞ்சள் புடவை கொடுக்குறோம். ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம்.
அட கடவுளே, இவரு வணக்கத்தை விட மாட்டார் போலயே.
எல்லாரும் சண்டை போடாமல் வரிசையில் நின்று வாங்கிடுங்க, எல்லாருக்கும் இருக்கு. ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயே, எங்க இவரு என்ன சும்மா சும்மா வணக்கம் போட்டுட்டு இருக்காரு? நம்ம கிட்ட இருந்து வணக்கத்தை எதிர்பார்க்காரு இந்த தலைவர். எல்லாரும் ஒரு வணக்கத்தை போட்டுருங்க, இல்லாட்டிக்கு வணக்கம் சொல்லியே கொண்டு வருவாரு போலயே.
வணக்கம்.
வணக்கம். ஆ, வணக்கம் வணக்கம். அட மானங்கெட்ட தலைவரே, இப்படி வணக்கத்தை கேட்டுலாம் வாங்குதீரு. ஏட்டி புஷ்பா, சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சிருவாள்ல? ஆர்வ கோளாறுல எதுவும் மாற்றி ஈத்தி போடாதட்டி.
கவலையை விடு நெட்டூஸ், என்கிட்ட சொல்லிட்டல, அதுக்கப்புறம் பாரு.
ஏ ரங்கக்க, ஆரம்பிக்கட்டா?
ஆ ஏட்டி, எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாக்கா, எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஏட்டி, வேப்ப இலையை முறிச்சு கொண்டு தரணும், பிறகு என்னது திருநீர் பூசி விடணும், பட்டை அடிச்சு விடணும், அவ்வளோதானே?
ஆமாக்கா, எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சிருங்க. ஆ ஆ ஆ.
என்னாச்சு எட்டி நெட்டவல்லி, என்னாச்சு? பரவாயில்லையே, நல்லா ஆடுதாளே.
ஆ, அம்மன் வந்திருக்கேன். ஆ.
ஏட்டி சாமி வந்திருக்குடி, அவ்வளோ ஒரு குழவைய போடுங்க.
ஏட்டி புஷ்பா, நான் போய் வேப்பிலையை முறிச்சிட்டு வந்துடுறேனே.
அம்மன் வராளே, அம்மன் ஆச்சி தராளே.
என்னடா என் மக்களுக்கு, என் பக்தர்களுக்கு சும்மா ஒரு 300 ரூபா புடவையை கொடுத்து ஏமாத்த பார்க்குறியா? ஐயோ, அப்படிலாம் இல்லை. போத நிறுத்து. ஊர் தலைவராக இருந்து நீ என்னத்தை கிழிச்ச? இனி தவறாம செவ்வாய் வெள்ளி என் பக்தர்களுக்கு நீ இனிப்பு பொங்கலும் சுண்டலும் போடணும், அதுவும் ஓன் செலவுல. ஆ சரிங்கம்மா, சரி சரி.
அம்மன் வராளே, திரு ஆச்சி தராளே. சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, கந்தகிரி கோவிலுக்கு வந்தாலே நன்மை எல்லாம் நடக்குது. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, அம்மன் சும்மா ஆடுனா நல்லா இருக்காது. இந்தாங்க கையில பிடிங்க. ஆ, இப்பதான் அம்மனுக்கு ஒரு அழகு வந்திருக்கு.
ஏட்டி புஸ்ஸு, என்னட்டி வேலையை பார்த்து விட்டுட்டே?
ஆமா, கள்ளச்சாமி ஆடுனா பாத்துட்டு இருப்பாங்களா, அதான் தீச்சட்டி எடுத்து கையில கொடுத்துட்டோம்ல.
ஏட்டி கிறுக்கி, பாவம் டீ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அம்மன் அருள் இருந்தா ஒண்ணும் பண்ணாது. ஏட்டி ஆத்தா மலையேறுதா, குழவைய போடுங்க குழவைய போடுங்க.
ஐயோ ஏட்டி நெட்டவல்லி என்னாச்சு? ஏட்டி இவ்வளவு பயப்படாது ஏட்டி. அம்மா அம்மன் மலையாறிட்டா.
தலைவரே, அம்மன் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ஆமா, செவ்வாய் வெள்ளி தவறாம இனிப்பு பொங்கலும் சுண்டலும் போட்டுருங்க.
ஆ சரி, போட்டுதேன் போட்டுருதேன்.
அவன் செலவுல போடணும்னு சொன்னோன்னே எப்படி முழிக்கான் பத்தியா? பேய் முழி முழிக்கான். இவன் ஊர் தலைவரா இருந்து என்னத்துக்கு? ஊர் சொத்தை தான் திங்க காவான்னு. ஊர் தலைவர் சீக்கிரமா புடவையை கொடுத்து அனுப்பணும். ஆமா, சாமியாடின பிள்ளை வந்து மயக்கடைஞ்சு கிடக்கு. வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
அட சண்டாளி, செய்யறதையும் செஞ்சு விட்டு வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்னு கேட்காளே. ஏ ராசத்தியக்கா, சும்மா தானே உட்காந்துருக்கிய, ரெண்டு கையும் கொஞ்சம் ஊதி விடுங்களா. ரெண்டும் நல்லா பழுத்து போச்சுக்க.
ஃபு, ஃபு, பாவி மொவா இப்படி செஞ்சு விட்டாளே.
நல்ல நேரம் பார்த்து பழி வாங்கி விட்டாக்க.
சிரிக்காதட்டி, இந்த உயிர் ஊதி விடுதேன்.
நான் அழுவதை பார்த்து உங்களுக்கு என்ன சிரிக்கிற மாதிரியாக்கா இருக்கு? வாங்கம்மா, வந்து எல்லாரும் புடவையும் வாங்கிடுங்க.
ஏழை இனிமையாவது உருப்படியா திருந்த பாருல, ஊருக்கு ஏதாவது செய்யுன்னு.
ஏட்டிவளா, சீக்கிரமா வாங்கிட்டு வாங்கண்ணே, வெளியே நிற்குதோம். ஆ சரிக்கா.
ஏக்கா நிப்பாட்டாது ஏக்கா, ஊதுங்கக்கா ஊதுங்கக்கா, ஏறியுதுக்க.
Who, who.
ஃபு, ஃபு. ஏட்டி அந்த பேனை வேணா 12ஆம் நம்பர்ல வைக்கட்டா?
ஏம்மா தாயே, நீ 6ஆம் நம்பர்லேயும் வைக்காண்டாம், 12ஆம் நம்பர்லேயும் வைக்காண்டா, இடத்த காலி பண்ணுமா மகராசி. ஏம்மா உங்களுக்கெல்லாம் புடவை ஆபீஸ்ல இருக்கு, வந்து வாங்கிடுங்க. ஏக்கா ஊதுங்கக்கா ஊதுங்கக்கா.
தேவையாட்டி உனக்கு இது? ஃபு, ஃபு.
புள்ள பூச்சி மாதிரி இருந்து இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டலக்க, கையில ஏறியுதுக்க.
இருட்டி இருட்டி ஊதிட்டு தானே இருக்கோம்.
நல்ல வேலைக்கு தனியாக தான் போறா. ஏ பொண்ணே, ஏ பொண்ணே.
யாரு நம்மளெல்லாம் கூப்பிட்ட மாதிரி இருக்கு? ஐயே, இது அந்த தலைவர் பக்கத்துல நின்ன பையன்லா.
இந்த பொண்ணே ஊருக்கு புதுசா? பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி.
ஆமாண்ணே, புதுசுதான்.
இந்த மாதிரி பாப்பா, என்னைய அண்ணன்லாம் கூப்பிடக்கூடாது, எனக்கும் உன் வயசு தான் ஆகுது.
ஆ அப்படியானே அப்படியானே, சரிண்ணே. மண்டை பூரா நரைச்சிருக்கு பத்தியலா, ஒருவேளை வயசாயிட்டோன்னு நினைச்சேன்.
ஐயோ அது நரைக்கல, கலர் அடிச்சிருக்கேன். என் பேரு சீனு, உனக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்டயே கேளு.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சீனுவா உங்க பேரு? சரி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்.
மின்னல் ஒரு கோடி என்னை தேடி வந்ததே.
எப்பி அதில் போவானே, உடனே அண்ணன் தானே சொல்லுதேன், அப்புறம் என்ன மின்னல் ஒரு கொடி?
பரவாயில்ல, எல்லா காதலும் மொதல் அண்ணன் தான் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் கண்ணா மண்ணான்னு மாறும்.
ஐயய்யே, இது சரிப்பட்டு வராது.
ஆமாம், உன் பேரு சொல்லவே இல்லை.
இந்த பாரு, உன் சைஸுக்கும் என் சைஸுக்கும் ஒத்து வராது. ஆமா, என்னைய மறந்துரு.
ஐயோ அப்படி சொல்லாத, என் நெஞ்சே வெடிக்கி.
போலக்கு இருக்கு பையல, முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கல.
கண்டுபிடிக்கிறேன், உன் பேரு தானே, கண்டுபிடிக்கிறேன்.
ஏ அப்பா, கோயிலுக்கு போய் அந்த தளத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாலே மனசுக்கு என்ன ஆறுதலா இருக்குன்னடி. ஆமா ஆச்சி. ஏட்டி, கூத்த பாத்தியா? நெட்டுஸ்க்கு சாமி ஆட்டம்லாம் வந்துட்டு. அதான் ஆச்சி, பாத்தியலா? சின்ன பிள்ளையா இருக்கா. ஆ, எப்படி வந்திருக்கோம்? ஏட்டி, சின்னதோ பெருசோ, ஆமா, சாமி அருள் இருந்தா எல்லாருக்கும் வந்துடும்.
ஆமா ஆச்சி, அதுவும் சரிதான். ஆனால் ஆச்சி, இந்த புஷ்பா பிள்ளைய பாத்தியலா? சின்ன பிள்ளையா இருந்தாலும் பொறுப்பாக கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டால கையில்.
ஆமாட்டி ஆமாட்டி, நான் அந்த இடத்துலயே பாராட்டணும்னு நினச்சேன். சரி, அந்த ஊர் தலைவர் முன்னாடி அவன் செத்து போன மூஞ்சி, அவன் முன்னாடி எதுக்கு நம்ம பாராட்டிக்கிட்டு, இங்கன்னு வருவாள்ல அப்பன்னு சொல்லிக்கிடலான்ட்டு நானும் அமைதியாக இருந்துக்கிட்டேன். ஆமாச்சி, பாத்தியலா? ஆ, பெரியவிய நம்ம இத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு ஒன்றுமே தோணலை பார்த்துடுங்க. வெறும் குழவைய மட்டும் தான் விட்டோம். அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்துக்கிட்டு எவ்வளோ பொறுப்பா தீச்சட்டியெல்லாம் எடுத்து கையில் கொடுத்துட்டு. ஆமாம், அது சரிதான். ஒருத்தியில நம்ம பின்னாடியே வந்த மாதிரியே இல்லை, அங்கேயே படுத்துக்கிட்டாலும்.
மெதுவாக வருவா வாச்சி. ஆமாம், நான் சொல்லிட்டு தான் வந்தேன், முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி வாங்கன்னு.
சரி சரி, சொல்லிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம விட்டுட்டு வந்துட்டோம்னு நினச்சிடக்கூடாதுல்ல. ஏட்டி மல்லி, ஏட்டி, ஒரு நாள் கண் ஆஸ்பத்திரி கூட்டு போயேன். ஒரு மாதிரி மங்களாவே தெரியுது பார்த்துக்க. தூரத்து பார்வை, பக்கத்து பார்வை எதுவுமே தெரியல.
ஐயா ஆச்சி, சைடு பார்வை எதிர்த்த பார்வை எல்லாம் தெரியுதா?
ஏட்டி, என்னட்டி, சைடு பார்வை எதிர்த்த பார்வைலாம் கிடையாது. ஆமா, தூரத்து பார்வை பக்கத்து பார்வை ரெண்டு பார்வை தான் உண்டு. ஐயா ஆச்சி, முன்னாடியே சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு செஞ்சுன்னா என்கிட்ட சொல்லிருங்க, நான் கூட்டு போறேன். இப்போ கண்ணாஸ்பத்திரிக்கு என்னைக்கு போகலாம்? நாளைக்கு போவோமா? ஏட்டி, நாளைக்கு வேண்டாம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கறியாக்கி தின்னுட்டு வீட்டில் கிடப்போம். திங்கக்கிழமை கூட்டு போட்டி.
ஏட்டி, கறியாக்கி திங்கணும்னு தான் ஞாபகம் வருது. ஹோட்டலில் ஒரு மளிகை சாமானும் இல்லையே, சந்தைக்கு வேற போகணுமே.
ஆமாக்கா, பாத்தியெல்லாம் மறந்து போச்சு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் சேஜேன்னு இருக்கோம். சரிக்கா, சாயந்தரம் போல போவோம்.
ஆ சரி டி.
ஏட்டி, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கண்ணே. துணைக்கு வேணா அவ்வளோ மூணு வரையும் கூட்டு கட்டி. ஆச்சி வரலன்ட்டு எதுவும் வருத்தப்படாதியோ. ஆச்சிக்கு 2 நாளாக ஒரே கண்ணு மங்களாவே தருது. நானும் சுடு தண்ணியை போட்டு கழுவி பார்த்தேன், ஒன்றும் ஓரளவுக்கும் வர்ற மாதிரி தெரியல. ஐயா ஆச்சி, நீங்கள் வீட்டிலே இருங்க. ஆமாம், ஒருவேளை இந்த சமயக்கட்டில் வந்து அடுப்பு புகையில நின்று நின்று தான் உங்கள் கண்ணு பாலாக போயிட்டுன்னு நினைக்கேன். ஐயே, சோறு பொங்குது அவ்வளோ, நீ அதில் உட்காந்து பார்க்குதுன்னா பார்த்தா அவளுக்கா கண்ணு கெடுது. அப்படி இல்லை ஆச்சி, வயசாயிட்டு பத்தியலா, அப்புறம் அந்த புகை வந்து கண்ணில் அடைஞ்சுன்னா என்ன ஆகும்? கண்ணு மங்க தானே செய்யும். அது என்னவோ சரிதான், வயசு தான் ஆயிட்டு என்ன பண்ண. எனக்கு ஒன்றும் இல்லடி, இந்த அள்ளி பிள்ளை வர வீட்டில் வந்துருக்குதா, அதுகளுக்கு ஏதாவது வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுக்கணும். ஆமாம், அதனால தான் கண்ணை பார்க்க வேண்டியிருக்கு. செக் பண்ணி கண்ணாடி போட்டுவிட்டா போதும். ஆ ஆ சரியாச்சி, போட்டுருவோம். ஏட்டி, அப்புறம் நாளைக்கு மட்டன் சிக்கன்லாம் ஒன்றும் எடுக்காண்டா, சரியா? ஐயா ஆச்சி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி இல்லாமல் எப்படி? ஏட்டி, போன வாரம் தான் மட்டன் எடுத்து குடல் குழம்புலாம் வச்சிருந்து, அதுக்கு முந்தின வாரம் சிக்கனு. ஒரே அதே எடுத்தா வரையிலுக்கு என்ன டீ, ஒரே ஒரே சாப்பாடு போடுதாவோ அப்படின்னு போர் அடிச்சிரும்ல. இந்த வாட்டி நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு அட்டை இல்லைன்னா மூணு அட்டை முட்டை வாங்கி முட்டை குழம்பு வச்சு விட்ருங்க என்ன.
ஏட்டி மல்லிகுட்டி, ஆச்சி சொல்கிறது சரிதான் டி.
சரிக்கா, அப்போ முட்டையை வாங்கி குழம்பு வச்சிருவோம்.